சரி. இதில் பார்த்தீங்கன்னா, எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது.
<unintelligible> அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஆமா. சித்தர்கள் இது வரைக்கும் நேற்று நீங்க இருந்த மாயையில உடைச்சாச்சு. சித்தர்கள் வந்து எந்த மூலிகையும் சாப்பிடல, எந்த புண்ணாக்கையும் சாப்பிடல.
ம்.
புரியுதா? தப்பா சொல்லி கொடுக்குறாங்க எல்லாமே. இது என்ன பண்றாங்கன்னா, சித்தர்கள் இப்படித்தான். இப்ப நான் அந்த சித்தர்கள் எப்படி இருந்தாங்க பயிற்சி தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்ப இது வரைக்கும் எல்லா மாயையும் உடைச்சாச்சு. அதாவது இந்தியாவில சொல்லப்பட்ட அத்தனையும் பொய். இந்தியாவில சொல்லப்பட்ட
அத்தனையும் பொய்.
இப்ப புரிஞ்சு போச்சா? அப்ப இது யாருமே கேள்வி கேட்கல.
ம். ம்.
குகையில எப்படி இருந்தாங்க, அதாவது எந்த அளவுக்கு நம்ம மாயையில கொண்டிருக்கோம் பாருங்க.
ம்.
அது அறிவு கட்டத்தனமா உட்கார்ந்துட்டு இருந்திருக்கோம். சித்தர்களை பேசிட்டு, புராணங்களை பேசிட்டு, இதிகாசத்தை பேசிட்டு, எந்த ஆராய்ச்சியும் இல்லாம தின்னுட்டு களிமுண்டமாக சாப்பாட்டு முண்டாம உட்காந்துட்டு கண்டபடி பேசிட்டு கண்டபடி நம்பிக்கை வச்சுக்கிட்டு இவனுங்களும் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கானுங்க. நாமளும் நம்மளை ஏமாத்துறது தெரியாமே நம்ம 50 வருஷம் நீங்க ஓட்டியிருக்கீங்க, நானும் 65 வருஷம் ஓட்டியிருக்கேன். எவ்வளவு முட்டாள்தனம் சொல்லுங்க.
இதிகாசன்ற ஒரு பேரை ஏதோ ஒரு கதையை எழுதுனாங்களே தவிர, அது எப்படி பின்படுத்தணுன்றது அவங்களுக்கு தெரியல குருவே.
இப்ப அதை உடைக்கிறது இந்த வேலை சரியா? இப்ப அதை நம்ம உடைச்சாச்சு.
ம்.
இனி வந்து யாரு வந்து சித்தர்கள் எப்படி இருந்தாலே உணவில்லாமல் உள்ள இருந்திருக்கான்னு நாங்க பயிற்சி தெரியும். அந்த உணவை நிறுத்துறது, ஜீரண நீரை நிறுத்தி பழகணும்னா, அவன் ஜீரண நீரை நிறுத்தி பழகணும்னா ஏற்கனவே உடம்பு நன்கு சுத்தம் பண்ணியிருக்கணும்.
ம்.
6 மாசம் சுத்தம் பண்ணி அந்த உடம்புல எந்த நோயும் இல்லைன்னு வந்ததுக்கு அப்புறம்தான், நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் தான் அவன் தான் முயற்சி பண்ணணும். என்னதான்
அவன் தான் முயற்சி பண்ணணும்.
அதை அந்த நோக்கி தான் நான் உங்களுக்கு கொண்டுட்டு போறேன். அப்ப இந்த பயிற்சி தெரியாதவன் யார் இருந்தாலும் அவன் நோய்வாய்ப்பட்டு சாவான். இயற்கையான மரணம் வராது, இயற்கையான மரணம் வராது, இயற்கையான மரணம் வராது. இந்த நோய்வாய்ப்பட்டு சாவாங்கிறது நீ கண்ணில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் நோய்வாய்ப்பட்டு செத்துட்டு இருப்பான், ஒருத்தன் கூட தப்பிக்க முடியாது.
ஆமாங்க. ஆமாங்க.
அவன் வெள்ளைக்காரனுடைய பட்டத்தை எந்த பட்டத்தை வேணா போட்டுக்கலாம். வெள்ளைக்காரன் பட்டம் வந்து MBBS பட்டம் போட்டுக்கலாம், வெள்ளைக்காரனோட பட்டம் இன்ஜினியர் பட்டம் போட்டுக்கலாம், இன்ஜினியர் பட்டணம், அப்புறம் என்னென்ன இருக்கோ பிஏ பட்டம் போட்டுக்கலாம், பிஎஸ்சி பட்டம் போட்டுக்கலாம், அப்புறம் வந்து என்ன காமர்ஸ் பட்டம் போட்டுக்கலாம், இன்ஜினியர் பட்டம் என்ன வேண்டாம் வெள்ளைக்காரன் பட்டம் போட்டுக்கலாம். வெள்ளைக்காரன் பட்டம் போட்டதுனாலேயே அவன் நோயிலிருந்து தப்பிக்க முடியாது. புரியுதா?
நோயிலிருந்து தப்பிக்க முடியாது.
இது நோய், அது இது வந்து பரிணாம அறிவியல். இயற்கையில வந்து ஜீரண நீரை நிறுத்தி பழகல அப்படின்னா அவனை நீ துடி துடித்து சாகணுங்கிறது அந்த ஜீரண நீருடைய சட்டம். இந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகங்காட்டி தான் சித்தர்கள் உள்ள உட்காந்துருக்கானுங்க. அந்த சித்தர்கள் என்ன செய்தாங்கிறது திருக்குறள் திருமந்திரம் இருக்கு. திருக்குறள் திருமந்திரத்தை இவனுங்க படிச்சிருப்பானுங்க, அல்லது தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தான் கத்துக்கிட்டு போயிருப்பானுங்க. இதை வந்து வெளியே எவனும் சொல்லாதனால யாருக்கும் தெரியாம போயிடுச்சு.
வெளிய யாருக்கும் சொல்றது இல்லங்க. அப்படியே அவங்க கத்துக்கினா அவங்க அப்படியே அமுத்தி வச்சுட்டு கெளம்பிர்றாங்க.
அப்படியே கிளம்பிட்டானுங்க. இதுக்கு எதுக்கு வெளியே சொன்னோம்னா எல்லா கேள்வியிலும் என்னை கேட்ப நீ. வெளியே சொன்னா எப்படி சாப்பாடு நிறுத்துற?
ஆமா.
அதுக்கு அவன் சாப்பாட்டு நிறுத்தணும்னா அவன் கிட்ட இருந்து பாடம் சொல்லி கொடுக்கணும்.
ம்.
இதெல்லாம் மண்டை வலி அவனுக்கு தாக்க. இப்ப நான் வந்து இதுல வந்து நல்ல வழியில பொருள் ஈட்டுறதுக்கு 25 வருஷமா நான் போடுறேன்.
ம்.
ஒரு நாள் நான் கோடீஸ்வரன் ஆகவே முடியல. இதே நான் இந்த தீய வழியில் இறங்கி இருந்தேன்னு வச்சுக்கங்க, நான் ஏற்கனவே பல தொழில் செஞ்சுட்டு இருக்கிறேன். 29 தொழில். இந்நேரம் வந்து 200 கோடி கையில் வச்சிருப்பேன். 200 கோடி பணம் சம்பாதிக்க எனக்கு தெரியும். அப்ப வேணா சொன்ன இதுல வெங்கடேசன் சொல்லுங்கன்னு சொன்னாரு, இதெல்லாம் இல்லை, இது அறவழியில் பொருளிட்டுறதல் அப்படின்னாரு. அப்படின்னா சொற்பத்தில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு. அதனாலதான் சொல்றேன், இதை நான் பொருள் ஈட்ட முடியாதுங்கிறனாலதான் அவன் யாருக்கும் சொல்லித்தரல. ஆனா சும்மா அதை பண்ணலாம், மருந்து செய்யலாம், மாத்திரை செய்யலாம், லேகியம் செய்யலாம், அதை சொல்லி கொடுப்பானே தவிர மாத்திரை செய்யறது, மருந்து செய்யறது, லேகியம் செய்யறது, தலைக்கு என்ன தயாரிக்கிறது, இந்திரலோகம் போறேன், சந்திரலோகம் போறேன், மூலிகை மடி தயாரிச்சு கொடுக்குறது, இப்படித்தான் புரடை.
ம்.
இதெல்லாம் வியாபாரிகள். இதெல்லாம் யாரு?
வியாபாரத்துக்காக பயன்படுத்தப்பட்ட பொருள்கள்.
பணம் திருடுவதற்கு இதே தான் உலகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காக்காரன் பண்றது இதுதான். வடிவம் தான் வெவ்வேறு, வடிவங்கள் வெவ்வேறு, புரியுதுங்களா? மருந்துங்கனாவே அது ஏமாத்துறதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். இப்ப மருந்துனாவே ஏமாத்துறதுனாவே வேற ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். சரியா? சரி, இப்ப நான் ஆகையினாலதான் அந்த சித்தர்கள் வந்து யோகிகள் வந்து இன்னைக்கும் தமிழ்நாட்டுக்காரருக்கு ஒரு பயலுக்கும் தெரியாது. இப்ப உங்களுக்கு தெரியற ஞானம் கூட தமிழ்நாட்டுல இன்றைய தேதிக்கு யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு நான் தலைப்பே என்ன தெரியுமா போட போறேன்? சித்தர்கள் எப்படி உணவில்லாமல் குகையில் இருந்தார்கள், அந்த பயிற்சி தொடங்கப்பட்டிருக்கிறது, சிலர் அதை பயிற்சி செய்கிறார்கள் அப்படின்னு தலைப்பு போட போறேன்.
ம். ம். ம்.
அந்த அந்த ரோசம் வருதான்னு பாரு, அந்த அந்த ரோசம் வருதான்னு பார்ப்போம்.
சரிங்க.
இனிமேல் அதை பயன்படுத்தி பார்ப்போம்.
ம்.
சித்தர்கள் எப்படி குகையில் இருந்தாங்க அப்படின்னு வேணும் இல்லையா?
ம்.
இதைத்தான் வெங்கடேசன் கண்டுபிடிச்சார்.
ம்.
இதைத்தான் வெங்கடேசன் கண்டுபிடிச்சார். சித்தர்கள் எப்படி குகையில் இருந்தார்கள் என்பதை வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு. அது வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 60, 70, 80க்கு மேற்பட்ட சித்தர்கள் வாழ்ந்த குகையா இருக்கு. கடைசியா எந்த குகையில வாழ்ந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாமக்கல்னு ஒரு இடம் இருக்கு. நாமக்கல் பக்கத்துல கொல்லிமலை, கொல்லிமலை போற வழி, கொல்லிமலை போற வழி சேந்தமங்கலம் சன்னியாசி குகைன்னு பேரு.
கொல்லிமலை. சந்தமங்கலம்.
சேந்தமங்கலம், சேந்தமங்கலம், சேந்தமங்கலம் நான் போய் பார்த்தேன்.
ம். ம்.
அந்த சேந்தமங்கலம் பக்கத்துல சன்னியாசி குகைன்னு இருக்கு. சன்னியாசி குகை, சன்னியாசி கரடு, அது முருகன் கோயில், புகழ்பெற்ற முருகன் கோயில், புகழ்பெற்ற முருகன் கோயில்ல இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் போயிட்டு இருக்காங்க.
ம். முருகன் கோயில்.
நான் போய் பார்த்தேன் நான். அந்த குகையில அது சேலம் சிவப்பிரகாச சுவாமிகள்னு பேரு. சேலம் சிவப்பிரகாச சாமிகள், அவருடைய தலைமையின் கீழ் அந்த குகை பராமரிக்கப்பட்டிருக்கிறது.
சிவபெருமான்.
அது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு.
ம்.
அரசாங்கத்தின் வருமானம் போயிட்டு இருக்குது. அது பெரிய குகை, அது போய் பார்த்தேன். அப்படின்னா அவர் அங்கதான் இருந்து தன்னுடைய முக்தி நிலைக்கு போயிருக்காரு. எல்லாம் குடும்ப பொறுப்பெல்லாம் முடிச்சுக்கிட்டு எல்லாரும் திருமணமானவங்க நல்லா நினைச்சுக்கோங்க.
எல்லாரும் திருமணமானவங்க கல்யாண காட்சி பண்ணி வச்சுக்கிட்டு தான் அந்த முக்தி நிலைக்கு போயிருக்காங்க.
ம்.
யாரும் தண்டு முண்டவனோ ஊதாரிகளோ பிரம்மச்சாரிகளே கிடையாது, பிரம்மச்சாரிகளே கிடையாது, ஊதாரி முண்டங்கள் கிடையாது. புரியுதுங்களா? எல்லாம் உடல் உறவு பண்ணி பொண்டாட்டிக்கிட்ட குழந்தை பெற்றுக்கிட்டு அந்த குழந்தைகளை பெருசாகி அதுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டு தான் போயிருக்கானுங்க, போயிருக்கானுங்க, போயிருக்கானுங்க.
புரியுது.
நானும் அதை தான் செய்ய போறேன், செய்ய போறேன், செய்ய போறேன். இது தெரியாம தான் இந்த காட்டு முண்டங்கள் சன்னியாசம், மயிறு, மட்டை, சனாதனம், வெங்காயம், புடலங்காயின்னு பேசி நாசம் பண்ணிட்டு இருக்கானுங்க. புரியுதா? இதை தமிழ் சித்தர்கள் மட்டும்தான் வரையறுத்தார்கள். இப்ப தமிழ் சித்தர்கள் கண்டுபிடிச்சதை தமிழனுக்கு மட்டும்தான் தெரியும். தமிழ் தாய்மொழி தமிழ் பேசுறவங்க தான் புரிந்து கொள்ள முடியுமே தவிர இயற்கை வந்து இவனுக்கு மட்டும்தான் இந்த அறிவு கொடுத்துருக்கு. அதாவது தாய்மொழி தமிழ் பேசுறவனுக்கு மட்டுமே தான் சித்தர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், சித்தர்கள் எப்படி சென்றார்கள் எப்படிங்கிறது தமிழர்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்றனாலதான் இயற்கை தமிழர்கள் தேர்ந்தெடுத்தது. அதனால நான் இதை பிடிச்சுக்கிட்டேன். ஏன் வெளிநாட்டுக்காரனுக்கு தெரிய வேண்டியதானே? ஏன் கன்னடத்துக்காரனுக்கு தெரிய வேண்டியதானே? ஏன் தெலுங்குக்காரனுக்கு தெரிந்து? இந்தியாவில மட்டும் 1600 மொழி இருக்கு. ஏன் 1600 மொழி இருக்கு எவனாச்சும் கண்டுபிடிக்க வேண்டியதானே? எவனாச்சும்
கண்டுபிடிக்க வேண்டியதுதானே! கண்டுபிடிக்க முடியாதுங்க.
ஏன் RSS காரன் கண்டுபிடிக்க வேண்டியதானே? இந்து மகாசபை கண்டுபிடிக்க வேண்டியதானே? பஜ்ரதங்கள் கண்டுபிடிக்க வேண்டியதானே? இவனுங்க ஏன்டா கத்திட்டு தெரியுறீங்க? அது என்ன தமிழ்நாட்டுக்காரன்?
ஏதோ
இப்ப புரியுதா உங்களுக்கு? எல்லாமே மதவாதிகள். மதவாதிகளுக்கு ஒரு நாளும் ஆரோக்கியம் கிடைக்காது. மதவாதிகள்
கொரோனால ஆரோக்கியம் கிடைக்காது.
சைவ மதத்தை நம்பினாலும் ஆரோக்கியம் கிடையாது. வைணவ மதத்தை நம்புறவனும் ஆரோக்கியம் கிடையாது. புத்த மதத்தை நம்புறவனுக்கு ஆரோக்கியம் கிடையாது. இப்ப தர்மஸ்தலால அட்டகாசம் பண்ற பாருங்க, அவனால எப்படி புளுத்து சாகுறான்னு பாருங்க, அவனுக்கு ஆரோக்கியம் கிடையாது. இது வந்து தூய்மையான இயற்கை மதம். என்னது?
இயற்கை மதம்.
இந்த இயற்கை மதம் வந்து யாரையும் அடிமைப்படுத்தாது. யாரையுமே
அடிமைப்படுத்தாது.
மத்ததுக்கு போனா நீங்க அடிமையாயிருவீங்க. சைவத்துக்கு போனா அடிமை, சைவ மதம் வேறு, சைவம் வேறு. சைவ மதத்துக்கு போனா அடிமையாயிருவீங்க, வைணவ மதத்துக்கு போனா அடிமையாயிருக்கீங்க, புத்த மதத்துக்கு போனா அடிமையாயிருவீங்க, சமண மதத்துக்கு போனா அடிமையாயிருவீங்க, இந்து மதத்துக்கு போனா முடிஞ்சே போயிருவீங்க. புரியுதா? நமக்கு தேவை அதிலே இருக்கிற நல்ல பழக்க வழக்கங்கள்.
ஆமாங்க.
ஒரு பழக்க வழக்கத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்க போறேன்.
ம்.
முக்கியமான பழக்க வழக்கங்கள் என்ன பழக்கம்? முக்கியமான இந்த ராமாயணம்னு ஒண்ணு நமக்கு கதை இருக்கு. இது ஜபவிதானம்னு பேரு. ஜபவிதானம்.
ம்.
இது வந்து ராமகிருஷ்ணா மடம், புகழ்பெற்ற ராமகிருஷ்ணா மடத்துல வெளியிடுறாங்க. ராமகிருஷ்ணா மடத்துல வெளியிடுறாங்க.
ம். வெளியிடுறேன்.
இந்த மதத்துல ராமனுக்கும் லட்சுமணுக்கும் விஸ்வாமித்திரர் வந்து நீர் பயிற்சி கொடுத்ததாக வரலாறு இருக்கு.
நீர் பயிற்சி. ஆ.
நாம சொல்றதுதான் அது. என்னது?
நீர் பயிற்சி.
எத்தனாம் பக்கம்?
103ஆம் பக்கம் எடு. இந்த பக்கத்துல 103ஆம் பக்கம் எடுத்து சும்மா காட்டுறேன் பாருங்க. 103ஆம் பக்கத்துல இருக்கு ஆதாரம்.
ம்ஹ்ம்.
வெளியிட்டது வந்து ராமகிருஷ்ணா மடம். வெளியிட்டது வந்து ராமகிருஷ்ணா மடம்.
ராமகிருஷ்ணன்.
சும்மா எல்லாமே ஆதாரத்தோட பேசணும். நான் தான் சொல்ற மாதிரி எவன் சொன்னாலும் ஆதாரத்தை கூடான்னு கேளுங்க, புரியுதா?
ம்.
எந்த சாமியார் உள்ள இருந்தாலும் அவனை பத்தி வாழ்க்கை வரலாறு கேளுங்க. இப்ப சாமியார் வந்து குகையில் இருந்தாருன்னா அவன் வாழ்க்கை வரலாறு என்ன சாப்பிட்டாரு, என்ன பேண்டாரு, என்ன திண்டாரு, எத்தனை நாளைக்கு உள்ள திருட்டு இருந்தாரு, எல்லாம் ஆதாரம் இருக்கணும். என்னது?
ஆதாரம் இருக்கணும்.
உங்களை போய் நான் மெடிக்கல் ரிப்போர்ட் பண்றேனா இல்லையா?
பண்றேங்க.
பார்த்துட்டு பாக்குறீங்களா இல்லையா?
ஆமாங்க.
எல்லாம் நார்மல் இருக்குதா இல்லையா?
ஆமாங்க.
அவன் ஆகாரத்தை தின்னு போட்டு எப்படா நார்மல்ல வரும்? குஸ்காவையும் பூரியும் தின்னு போட்டு எப்படி உடம்பு பூரா கண்டதை சாப்பிடுறீங்க.
கண்டத சாப்பிட்டு ஆ.
அப்ப கண்டதை சாப்பிட்டா உடம்பு ஏத்துக்கணுமே.
ஏத்துக்கலங்க. அதெல்லாம் உள்ள வளர்த்து வச்சுக்குது மொத்தமா சேர்த்து ஒரு நாளைக்கு உன்னை அடிக்கிறேன்றான்ட்டு பாத்துன்னுக்குது.
ஒரு நாளைக்கு அடிக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணுது. அதனாலதான் இந்த மரணம் தாமதமா வர்றதுனாலதான் இப்ப பாருங்க, உடனே சாப்பிட்டு உடனே கொல்றதா இருந்தா எவனும் தொட மாட்டான்.
அ.
அது தாமதமா வர்றதுனாலதான் அவனுக்கு புரியல.
தொடமாட்டான்.
தாமதமா வர்றதுனாலதான்
புரியாத சாப்பிட்டுன்னுக்கிறது. 40, 45 வயசு ஆச்சான்னா, உன்னைய கொல்றதுக்கு நான் தயாரா ஆயிட்டேன்டா. ஒரு ஒரு பார்ட்ஸுக்கும் தொந்தரவு குடுக்குறேன்டான்னு அத புரிஞ்சுக்கிற தன்மை இல்ல. கேட்டா டாக்டரு, டாக்டரு, டாக்டரு.
கரெக்டா புரிஞ்சுட்டீங்க. இது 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 இதுதாங்க நமக்கு புரிதல். சரி, என்ன சொல்றான்னா, இந்த குழந்தாய் ஜலத்தை எடு. தமிழ் அந்த சமஸ்கிருதத்தில் இருக்குது, நான் தமிழ்ல படிச்சிடுறேன். அது சமஸ்கிருதத்தில் இருக்குது, தமிழ்ல படிச்சிடுறேன்.
ம்.
சரியா? கிரகண வத்ச சலிமா மா பூத்கால வியாபான்னு ஆரம்பிக்குது. அது இருந்துட்டு போகுது. 4 பாட்டு 4 வரி இருக்கு. அது சமஸ்கிருதத்தில் இருக்குது.
ம்.
அது நமக்கு அது என்னன்னு தேவையில்லை, அப்புறம் சொல்றேன். அது என்ன சொல்றான்னா தமிழ்ல, குழந்தாய் ஜலத்தை எடு, ஆசனம் செய். ஆசனம்னா அப்படி வணங்குறது. இப்ப தண்ணி எடுத்து இப்படி இப்படிம்பாங்களே, கண்ணு இப்படி இப்படிம்பானுங்க.
ம்.
அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
கண்ணு ம்.
வேற ஒண்ணு எதை இடத்துல எப்படி இப்படி பார்த்தீங்கன்னா எப்படிம்பானுங்க, இப்படி இப்படிம்பானுங்க. ஆமா, குழந்தை ஜலத்தை எடு, காலதாமதம் செய்யாதே. என்னது? காலதாமதம் செய்யாதே.
காலந்தான்.
காலதாமதம் வேண்டாம். எல்லா மந்திரங்களும் அடங்கிய பல அதிபல மந்திரத்தை பெற்றுக்கொள். அதாவது இந்த பல அதிபல மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தண்ணீரை குடிப்பதற்காக சொல்லப்படுகின்ற ஒரு ஸ்லோகம், வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
தண்ணீர் நன்கு சுத்தமாகும், தண்ணீர் உன்னை மேன்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீர் குடுறாங்கிறான், வேற ஒண்ணுமே இல்லை.
ம். <laughs>
அப்புறம் இந்த மந்திரத்தை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொல்றேன்ல, தண்ணீர் வந்து மேன்மை அடையும், தண்ணீர் சுறுசுறுப்பு உண்டாக்கும், தண்ணீர் கழிவை அகற்றும், தண்ணீர் வந்து உராய்வை குறைக்கும்.
ம். ம். ம்.
உள்ள அந்த 206 பார்ட்ஸுக்கும் உள்ள போய் கிரீஸ் போடுன்னு சொல்றேன் இல்லையா, இதைத்தான் சமஸ்கிருதத்துல சொல்றான்.
ம்.
இதைத்தான்
சமஸ்கிருதத்துல சொல்றாங்க.
நான் தமிழ்ல என்ன சொல்றேன்? தண்ணீர் உராய்வை குறைக்கும், கழிவுகளை வெளியேற்றும் அப்படின்னு சொல்றேன். இதைத்தான் வேணும்னு சமஸ்கிருதம் சொல்லிட்டு காலதாமதம் செய்யாதே, உடனே சாப்பிடு. என்ன சொல்றான்? இதனால வந்து உனக்கு இதனால உனக்கு என்னன்னா உனக்கு களைப்பு இராது, நோய் நோய் அண்டாதுங்கிறான். எல்லாம் சொல்றான், களைப்பு இருக்காது, நோய் அண்டாது, பேய் பிசாசு பிடிக்காது. அடேங்க அப்ப என்னென்ன புரளி விடுறான் பாருங்க. என்னது? ம்.
பேய் பிசாசு புடிக்காது.
ஆமா, அதாவது இந்த மந்திரம் உனக்கு களைப்பு இராது, நோயும் உருவத்தில் காட்டாது. நோய்ங்கிற உருவமே காட்டாதாம். அடேங்கப்ப, நோய் வந்து புடிச்சுக்கிறது என்பது வேற, நோய் வர்ற மாதிரி தெரியறது என்பது வேற. அதுவே வராதுங்கிறான். வராது. தூக்கம் இராது. தூங்கும் போதும் கூட அரக்கர்கள் உன்னை துன்புறுத்த மாட்டார்கள். தூக்கத்துல கூட அந்த யமன் வராதுங்கிறான். தூக்கத்துல கூட
யமன் வராது.
இன்னைக்கு பாரு தூங்கிட்டே இருப்ப, பேன்னு போய் சேர்ந்துடுறான். புரியுதா? அந்த ஹார்ட் அட்டாக் வந்து ஆளை கொண்டு போடும்.
ம்.
இப்படி இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்றான். எத்தனாம் பக்கம் தெரியுமா? எத்தனாம் பக்கம் பார்த்தா 104ஆம் பக்கத்துல நீங்க போனா பார்க்கல. தமிழ்ல இருக்கு, சமஸ்கிருதத்துல இருக்குது, இந்தியில இருக்கு, கன்னடத்துல எல்லாத்தையும். இந்த ராமகிருஷ்ண மடம் எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் அந்தந்த நாட்டு மொழியில அந்தந்த மாநில மொழியில பிரிண்ட் அடிச்சு வச்சிருக்கான்.
ம்.
பிரிண்ட் அடிச்சு
வச்சிருக்கிறேன்.
நீ கன்னடத்துல கூட வாங்கி படிச்சுக்கலாம். சரியா? விஷயத்துக்கு நான் வர்றேன்.
ம்.
ஏன்னா வெங்கடேசர் என்னென்ன புத்தகத்தை ஆதாரம் காட்டினாரோ அத்தனை புத்தகம் எங்கிட்ட இருக்கு. இந்த புத்தகத்துல உணவில்லாமல் வாழும் 100க்கும் மேற்பட்ட புத்தகத்தை ஆதாரம் கட்டியிருக்காரு.
ம்ஹ்ம். ம்.
எல்லா புத்தகம் நான் 2 ஒரு புத்தகத்தை தவிர வெளிநாட்டு புத்தகம் 2-3 புத்தகம் இருக்கு.
ம்ஹ்ம்.
அது அமெரிக்கால சொல்லியிருக்கு. அவனுக்கு அனுப்புறேன் அனுப்புறேன், இன்னைக்கு அனுப்பவே இல்லை. டூப்பு. என்னுடைய மாணவர்களை டூப் அடிக்கிறாங்க.
ம்.
இதை பாருங்க சாமி, வாங்கிட்ட சாமி அனுப்புறேன் சாமின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு வருஷமா அனுப்பாம இருக்காங்க. இப்ப இவனுங்களெல்லாம் மாணவர்னு சொல்லிட்டு என்ன என்ன சொல்லி தொலைகிறது? ஊருக்கு வந்து கிழிக்கிறேன். அதனால எனக்கு கடுப்பு. நேற்று கடுப்புல பேசிட்டேன் நான். உடனே ஒருத்தர் வந்துட்டாரு ஸ்வீடன்ல இருந்து. ஸ்வீடன்காரர் ஒருத்தர் பண்ணார். அவர்கிட்ட சொன்னேன், என்ன ஐயா சொல்றீங்க, அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு என்ன கதை விடுறீங்களா அப்படின்னு. இல்லை சாமி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று உடனே என்ன பண்ண ஒரு ஒரு $50 பேசணும், ஒரு $50 நன்கொடை போட்டு, வெறும் $50. $50 வந்தீங்க ஐயா, வெறும் $50 ஒரு மணி நேரம் சம்பளத்தை அனுப்பிச்சிட்டாருங்க. எத்தனை
1 மணி நேர சம்பளத்த.
இங்க என்னடா 6000 வந்துருச்சு. எனக்கு அதனாலதான் சொன்னேன், வெளிநாட்டுக்காரனுக்கு நம்ம அரசியல்காரனுங்க வேற ஒண்ணும் இல்லை. நம்ம இவ்வளவு வைரத்தை வச்சிருக்கிறோம், இந்த வைரத்தை நம்மளால விற்க முடியல. என்னது?
விக்க முடியல.
இப்ப வெளிநாட்டுக்காரனுக்கு இந்த ஆரோக்கியம் கிடைச்சிட்டா நமக்கு இந்த பணம் ஒரு பிரச்சனையே இல்லை. இப்ப எனக்கு $30,000 தேவைப்படுதுங்க. இந்த என் பொண்ணு அனுப்புறதுக்கு 30,000 யூகே பவுண்டு. டாலரை விட யூகே பவுண்டு விலை, டாலர் வந்து விலை குறைஞ்சிட்டு வருது, 80 ரூபா தான்.
ம்.
யூகே பவுண்டு வந்து 118 ரூபா.
ம்.
$1ங்கிறது 118 ரூபா. இப்போ நான் 30,000 யூகே பவுண்டு கட்டி 34 லட்சம் ரூபா கட்டியிருக்கேன் பேங்க்ல கடன் வாங்கி. கிட்டத்தட்ட ஒரு 50 விழுக்காடு தான் அடைக்க முடிஞ்சது. 50 விழுக்காடு தான் சொந்த பணம். 50 விழுக்காடு தான் சொந்த பணம்.
சொந்த.
ஆமாம், அப்புறம் பூரா கடன் வாங்கியிருக்கேன். சரி, அது இருந்துட்டு போட்டு இப்போ நான் வந்து இந்த இந்த ரெண்டாம் பாடத்துல நேற்று விட்டு நான் தொடங்குறேன்.
ம்.
ரெண்டாம் பாடத்துல அதை சொல்லி நான் முடிக்க போறேன்.
சரிங்க.
அப்ப சித்தர்கள் கொள்கை என்பது இது வரைக்கும் சொல்லப்பட்ட அத்தனை பொய்.
சரி.
சித்தர்கள் சொல்லப்பட்டது அத்தனை கொள்கையும் பொய். புரியுதுங்களா? அப்ப ஆமா.
ஆமாங்க.
இப்ப மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு, அதாவது எத்தனாம் பக்கம் கேட்டீங்கன்னா 38ஆம் பக்கம். அதை நேற்று படிச்சமில்லை, அதோட தொடர்ச்சி தான்.
ம்.
இந்த மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர், இதைத்தான் சித்தர்கள் செஞ்சு காட்டாங்க.
ஆ.
நீங்க கடப்பா சாமிகள் பண்ணியிருப்பார்லாம், பண்ணியிருக்கலாம். நீங்க எந்தெந்த சாதுக்கள் வந்து குகையில் இருந்தானோ அத்தனை பேருமே பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சியை தமிழ்நாட்டில் வந்து பெற்றிருக்கிறார்கள் என்று தெரிஞ்சு போச்சு. எங்கிருந்து பெற்றிருக்கிறாங்க? தமிழ்நாட்டுக்கு வந்துதான்.
தமிழ்நா
தமிழ்நாட்டில் இருக்கிற பல குகைகள் இருக்கு. பல குகையில வந்து தங்கித்தான் அவங்க பண்ணி 10 பேர் 20 பேர் அந்த குகையில தங்குவாருங்க.
ம். ம்.
இப்ப 5 பேர் உள்ள தங்கி கிளாஸ் எடுக்கிற மாதிரி வகுப்பு இருக்குது. எல்லாருமே திருமணமானவங்க தான், எல்லாரும் கல்யாணமானவங்க தான், எல்லாரும் குழந்தை பெற்றவங்க தான். கடைசியில பெருசாகி எல்லாத்தையும் பொறுப்படைச்சிட்டு தான் தன்னை சுய முடிவுக்காக வந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு, குகை ஆதாரம். ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு எந்த அந்த மலை குகை, குறிப்பா மலை குகையில யார் தங்கி இருந்தாங்க, இப்ப யார் பராமரிக்கிறாங்க, எல்லா முழு வரலாறும் இருக்கிறது.
ம்.
புரியுதுங்களா? இப்ப இல்ல, இதெல்லாம் கடந்த நூற்றாண்டு வரைக்கும் இருந்தது. இப்ப ஏவனும் இந்தியாவில ஒரு பயிலும் கிடையாது, எல்லாம் புழுத்து போன பயலுக்கு. இந்தியாவில இருக்கிற அத்தனை சாமியாரும் சரி, மதவாதியும் சரி, அத்தனை பேரும் புழுத்து போனவனுங்க. ஆஸ்பத்திரிக்கு போறவனை போய் எப்படி ஏத்துக்குவீங்க? ஆஸ்பத்திரிக்கு போறவனை எப்படி ஏத்துக்குவீங்கன்னு கேட்கிறேன்.
ஏத்துக்க முடியாதுங்க.
விவேகானந்தர் கூட வெள்ளைக்காரன் வந்து வைத்தியம் பார்த்தாங்க. விவேகானந்தர் எப்படி செத்தாருன்னு வரலாறு இருக்கு. விவேகானந்தர் எப்படி செத்து போனாரு, யாரும் தப்பிக்க முடியாது.
எப்படி சார்?
விவேகானந்தர் வாழ்க்கை சரித்திரம் எங்கிட்ட இருக்கு, அதுல அது இருந்துட்டு போட்டோம்.
ம்.
அவரு வந்து தியானத்துல யோகி தவிர சுத்தத்துல யோகி கிடையாது. தியானத்துல யோகி,
ஓகே.
ஆனா சுத்தத்துல என்னன்னு தெரியாது. சுத்தத்துல என்னன்னு தெரியாது.
என்ன?
இந்த ராஜயோகத்துக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சவர் அவரு தான். ராஜயோகம்னு பேர் வச்சது அவர் தான். அதாவது அந்த யோகத்துக்கு வந்து யோகம்னு நமக்கு சொன்னா புரியாது, யோகத்தை மேன்மைப்படுத்தணுங்கிறதுக்காக ராஜம்ங்கிற பேரை சேர்த்திட்டார். அப்ப ராஜம் கூட்டல் யோகம் ராஜயோகம், ராஜம் கூட்டல் யோகம் ராஜயோகம். அந்த ராஜயோகங்கிற பேர் கொடுத்தவர் அவர் தான். அவர் தான் இந்த பதஞ்சலியை வந்து, நல்ல வேளை பதஞ்சலியை வந்து என்ன பண்ணாருன்னா, சமஸ்கிருதத்தை படிச்சுட்டு ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தார். இதுல இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்தார்.
ம்.
இதை வந்து ராமகிருஷ்ணா மடம் வந்து வெளியே போட்டாங்க. இதை வந்து ராமகிருஷ்ணா மடம் வெளியே போட்டங்காட்டி தமிழ்ல போட்டாங்க. என்னது, ராமகிருஷ்ண மடம் தமிழ்ல போட்டங்காட்டி தமிழ்ல படிச்சு வெங்கடேசன் புரிஞ்சுக்கிட்டாரு. தமிழ்ல படிச்சு
புரிஞ்சுக்கினாரு வெங்கடேசன்.
ஆனா சமஸ்கிருதம் யாருக்கும் தெரியாது. சமஸ்கிருதம் யாருக்கு இந்தியாவில ஒரு பயலுக்கும் தெரியாது. அது வந்து இந்தியாவில மொத்தம் 20,000 பேர், 20,000 பேத்துக்கு மேல யாருக்கும் தெரியாது. இதுல போட்டங்காட்டி இது இருக்கிற சூத்திரத்தை படிச்சு பார்த்து திருமந்திரத்தோட சூத்திரம் ரெண்டும் ஒத்து போகுது. திருமந்திரமும் திருமூலரும் பதஞ்சலி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பாடம் படிச்சவங்க, ஒரே நேரத்துல ஒரே.
ம். அதனால
அதனால அவரு பதஞ்சலி சமஸ்கிருதத்துல எழுதிட்டாரு, திருமூலர் தமிழ் எழுதிட்டார். அப்ப தமிழ்ல சொல்றதும் சமஸ்கிருதம் சொல்றதும் ஒத்து போதுன்னு பாக்குறதுக்கு நமக்கு வந்து தமிழ் தேவை. அப்ப தமிழ்ல மொழிபெயர்த்து போட்ட ராமகிருஷ்ண படம் தான் தமிழ்ல மொழிபெயர்த்தாங்க. அப்படி ரெண்டும் ஒத்து போறனால நல்ல வேலை தப்பிச்சிட்டேன்னு வெங்கடேசன் சொல்லியிருக்காரு. நல்ல வேளையாக திருமூலர் வந்து தமிழ் எழுதினாரு, இல்லைன்னா பதஞ்சலி என்ன சொன்னார் எனக்கு தெரியாம போயிருக்கும்னு எழுதியிருக்கார் வெங்கடேசன் எழுதியிருக்கார்.
<laughs> ம்ஹ்ம். சரிங்க, சரிங்க. ஓகேங்க.
அந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துற பயிற்சி வந்து திருமூலர் சொன்னதை வந்து நமக்கு புரிஞ்சு கொள்ள அந்த திருமூலர் சொன்னது உண்மைதானா, திருமூலர் மட்டும்தான் சொல்றாரா? நமக்கு எப்பயுமே ஒருத்தர் சொன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
ஒருத்தர் சொல்ற மாதிரி ரெண்டு பேர் சொல்லணும். என்னது?
ஒருத்தர் சொல்ற மாரி 2 பேர் சொல்லணும். அப்பதான் அத ஏத்துக்க முடியும்.
இயற்கை அப்படித்தான் வச்சிருக்க. ரெண்டு சாட்சி, ரெண்டு ஐ விட்னஸ் வேணும்.
ம்.
அதை வள்ளுவர் சொல்லுவாரு, எப்பொருள் யார் யாருன்னு போட்டிருப்பாரு. எதா இருந்தாலும் ரெண்டு பேராதான் ஒரே மாதிரி சொல்லணும், அப்பதான் ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படியே நிறைய. அதனாலதான் ஆராய்ச்சிக்கு வந்து ஆதாரம் வேணும், ஆராய்ச்சிக்கு வந்து ஆதாரம் வேணும். சரி, அந்த காதில் கேட்கல ரைட்டு தான், ஆதாரத்தை கொடு. இப்ப இனியன் இருக்காரா ஆதாரம்? இப்ப நான் தான் ஆதாரம் உலகத்துக்கு, நான் தான் இப்ப ஆதாரம். சரி, ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் கையில வந்து என்னை விட பல மடங்கு ஆற்றல் வாய்ந்தவங்க இந்தியாவில் இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிறேன், நான் புரிஞ்சுக்கிறேன். என்னை விட பலமானவங்க, என்னை விட சக்தி வாய்ந்தவங்க, என்னை விட ஆற்றல் பெற்றவங்க நிறைய பேர் குகையில இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது பணிவோடு ஏத்துக்கிறேன்.
இருக்கு.
ஆனால் நேரடியே சொல்லக்கூடிய தைரியம் எனக்கு மட்டும்தான் இருக்கு. இந்தியாவில எனக்கு, ஏன் உலகத்துல எனக்கு மட்டும்தான் இருக்கு. எவன் வேணா எனக்கு சவாலுக்கு வரலாம், எவன் வேண்டாலும்.
சவாலுக்கு வரலாம்.
நீ தான் ஆதாரம் கேட்கிற, ஆதாரம் நான் தான் அதை ஆராய்ச்சி பண்ணுன்றேன் நான்.
ம்.
முடிஞ்ச இந்தியாவில் இருக்கிற எவனாச்சு எந்த துறையை சேர்ந்தவனா இருந்தா என்ன, எல்லா துறையும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். எல்லா துறையும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ம்.
நான் நேரடியாக சோதனைக்கு உட்பட வேண்டும்ங்கிறதுக்கான முயற்சி பண்றேன். அதற்கான பின்னணி எனக்கு கிடையாது, வலுவான பின்னணி எனக்கு கிடையாது, வலுவான பேக்ரவுண்டு,
பின்ன ஆதாரம் யாரும் வரல.
வலுவான பேக்ரவுண்டு. ஒன்னா அமைச்சர்களா வரணும், அல்லது எம்பிக்கள் வரணும், அல்லது கல்வி சாலைகள் வரணும். ஏன்னா நான் பேசுறது சயின்ஸு. இது வந்து நான் வந்து ஒரு மதம் மாதிரி அப்படியே மௌனம் விரதம் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுது. சயின்ஸ் தாங்கிறேன் நான். சயின்ஸ்னா மண்டையை குடைய ஆரம்பிச்சிது. என்னடா இது வரைக்கும் இல்லாத சயின்ஸ், சயின்ஸ்னாவே மண்டையை குடைய அதனால தான் பயந்துக்குவானுங்க. இந்த சயின்டிஃபிக்காக நிரூபிக்கிறேன். ஆமா, அப்ப இது வரைக்கும் சொன்ன சயின்ஸே தப்பாகுது. இது வரைக்கும் சொன்ன சயின்ஸ் எல்லாம்
அத்தனையும் தப்பு.
ஆமா, நோய் நீக்க முடியாதுன்னு எழுதி வச்சிருக்கிறேன். சக்கரை நோய்க்கு வந்து பல லட்சம் கோடி ரூபாய் வியாபாரம் நடந்துட்டு இருக்குது. நான் பாட்டுக்கு சக்கரை நோய் 3 நாள் குணமாக்கிட்டேன்னா அப்புறம் வியாபாரம் என்ன ஆகுறது? வியாபாரம்
ஆமா, மொத்தமா போயிடுமே.
அங்க வருது, போயிருவே.
3000 கோடி 3000 கோடிக்கணக்கான ரூபாயை இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி வச்சுக்கிறான். 3 நாள்ல நம்ம அத சாப்பிட்டு குளோஸ் பண்ணிட்டா அவனுக்கு 3000 கோடி லாஸ் இல்ல.
இப்ப நீங்க வந்து மருந்து மாத்திரை இப்ப ஒண்ணும் இல்லை, நீங்களே ஒரு மாசத்துக்கு 3000 4000 மருந்து மாத்திரைக்கு செலவு பண்ணிட்டு இருந்தீங்க. அது நின்று போச்சுல இப்போ.
மாசத்துக்கு 3000 வேணுங்க. 3000 ஒரு ரூ. 5000 செலவாகும் நான் மாத்திரை வாங்குற வேலைக்கெல்லாம் டாக்டர் ஃபீஸ் எல்லாம் சேர்த்துனா.
குறைஞ்சபட்சம் 5000, குறைஞ்சபட்சம்
5000.
பணக்காரனா இருந்தா 10,000க்கு மேல போகும். பணக்காரன் அவன் காரு கீரு பைக்கு பெட்ரோல் அதெல்லாம் கணக்கு போட்டா நான் 20,000 தாண்டிடும். சரியா? ம் சரி, அப்ப வேண்டாம், அது இவ்வளவு இருந்துட்டு போட்டுங்க.
ஆமாங்க.
இப்ப அந்த காசு நமக்கு மிச்சமாகுது. இப்ப அந்த காசு மிச்சமாகிறதுன்னா, அந்த காசு மிச்சமாகிறத வந்து சாதாரண விஷயம் இல்லை. அந்த காசு என்னைக்கும் மிச்சமாகணும். 100 ஆண்டுக்கு வாழ்ந்தாலும் மிச்சமாகணும். அதுதாங்க கண்டுபிடிப்பு.
ம்.
ஒரு பொருள் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாட்ச் வாங்கினா 2 வருஷத்துக்கு உழைக்கணும், ஒரு ரேடியோ வாங்கினா 10 வருஷத்துக்கு உழைக்கணும், ஒரு டிவி ஒரு செல்போன் வாங்கினா 3 வருஷத்துக்கு உழைக்கணும்னு நினைக்கிறமே இல்லையா?
ம்.
அப்ப அந்த காசுக்கான மரியாதை இருக்கணும், காசுக்கான கேரண்டி இருக்கணும். காசுக்கான
கேரண்டி இருக்கணும்.
ஒரு கட்டடம் கட்டணும்னா 25 வருஷம் இருக்கணும். கட்டடம் கட்ட நாளைக்கு தான் இடியும், எதுக்கு அந்த 100 கோடி போட்டு கட்டணும்? அதுதான். சரி, இந்த இடத்துல இதோட சொல்லி முடிச்சுக்கிறேன். மறுபடியும் நம்ம இரவு 8 மணிக்கு பேசலாம். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய 3. இது மருந்து என்ற அதிகாரத்தில் முதலாவது குறள். அதாவது ஏற்கனவே சொன்னேன், 1 ரூபாயும் இல்லை 100 ரூபாயும் இல்லைன்னாவே பைசாவே இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
ஆக அந்த ஜீரண நீர் வந்து சுரந்தாலே நிச்சயம்.
ம்.
ஆனா தமிழ் மொழிபெயர்ப்பாளர்கள் தப்பு தப்பா மொழிபெயர்த்துட்டாங்க. ஆகையினால பசி இருக்கலான்னு போயிட்டான். பசி
அது எப்படிங்க வரும் பசி தானே? வர்றது சாத்தியமே இல்லங்க.
ஆனா தமிழர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது பரிமேலழகர்னு ஒரு தமிழர் 1000 ஆண்டுக்கு முன்னாடி தப்பா பொருள் எழுதியிருக்காரு.
ம்.
1000 ஆண்டு, அதாவது ஆழமா ஆராய்ச்சி பண்றது இல்ல. ரெண்டாவது தன் சொந்த உடம்பை அந்த அந்த அவன் என்ன சொல்றானோ அதுக்கு தகுந்த மாதிரி தன் உடலை மாத்தல. அதை தன்னோட உடம்பை சோதனை பண்ணி பார்க்கணும். தன்னோட உடம்பை
சோதனை பண்ணி பார்க்கணும்.
அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்ப உங்க உடம்பை நீங்க சோதனை பண்ணுங்க. அப்ப உங்களோட உடம்பை சோதனை பண்றதுக்கு முன்னாடி தயார்படுத்துறேன் அல்லது பதப்படுத்துறேன். பதப்படுத்துறதுக்கு அப்புறம் தான், ஓரளவு கண்ட்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
பதப்படு
இந்த விதி தெரியாம நேரடியா போட்டான்னு வச்சுக்க, கோவிந்தா தான். 3 நாள் 4 நாள் மயக்கம் வந்துடும், பொத்துனு கீழே விழுந்துருவான். என்னது?
பொத்துன்னு விழுந்துருவாங்க.
ஏன்னா அந்த விஷம் வெளியே போக ஒண்ணுக்குள்ள போயிருக்கணும், வெளிக்கு போயிருக்கணும், வாந்தியில வந்திருக்கணும்.
ம்.
3ல இருக்கிற எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க. பட்டினி மனிதனை கொல்லாது, பட்டினி மனிதனை கொல்லாது, பசி தாக்கத்தை கட்டுப்படுத்துற மனிதனை கொல்லாது, உடம்பு மனிதனை கொல்லாது. அவன் ஏற்கனவே அவன் மன ரீதியா சாப்பிட்டுருக்கான் பாருங்க. மன ரீதியா சாப்பிட்டிருந்தா உடலை வந்து சேர்ந்திருக்கும். அந்த மன ரீதியா சாப்பிட்டது எடுக்கலைன்னா தான் அதுதான் கொல்லுமே தவிர, நீ அறிந்து சாப்பிட்டதால இப்ப வந்து நீ சாப்பிடுறது வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷத்தை எடுக்கிறதுக்கான உணவு சாப்பிட்ற, அது உன்னை கொல்லாது. இவன் மன ரீதியா சாப்பிட்றது எடுக்கவும் தெரியல, தண்ணி குடுக்கல, அது கொல்லத்தானே செய்யும். இங்கதான் புரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க.
இதனாலதான் தப்பு தப்பா எழுதுவானுங்க. இந்த மாதிரி காய்கறி சாப்பிட்டு செத்து போயிட்டாரு, பழம் சாப்பிட்டு செத்து போயிட்டாரு. நான் சொன்ன பூரி பொங்கல் சாப்பிட்றோம் யாரும் சாகுறது இல்லையா? இட்லி சாப்பிட்றோம் யாரும் சாகுறது இல்லையா? என்னடா கேள்வி? அது பதில் சொல்ல மாட்டான். இட்லி சாப்பிட்றவன்லாம் யார் சாகுறது இல்லையா? அட முண்டங்களா, உள்ள அடைச்சிருச்சுன்னா எவனும் செத்து தான் போவான். எந்த பொருளும் உள்ள அடைக்க கூடாது. எந்த பொருளும்
உள்ள அடைக்கக்கூடாது.
அதுக்குதான் பழமே சாப்பிட்டாலும் பழம் 3 மணி நேரத்துல உடலை விட்டு நீங்க வேண்டும், இல்லாட்ட பழம் கொண்டு போடும். புரியுதா?
பழம் அதுவும் கொண்டுடும்.
அதுக்குதான் இனிமா வச்சுக்குங்க, இனிமா வச்சுக்குங்க, வாயை கொப்பளிச்சுக்குங்கன்னு சொல்றது. ஏன் இந்த கதறு கதற ஒண்ணு 10 பைசா, அதுக்கு 10 பைசா செலவு கிடையாது. சில பேர் சொல்லுவானுங்க இனிமா வச்சா பழக்கமா, அட முண்டங்களா, இனிமா வச்சு எவனும் பழக்கம். நானும் 20 வருஷம் இனிமா பயன்படுத்துறேன். எனக்கு இனிமா மேல அடிமையே வர்றதில்லை. காப்பி குடிச்சா மட்டும் ரெண்டாவது நாள் பிடிச்சிக்குது. காப்பி குடிச்சாவோ சிகரெட் குடிச்சாவோ அந்த பழக்கம் எனக்கு பிடிச்சிக்குது. இனிமா பழக்கம் என்னைக்குமே உடம்பை ஏத்துக்காது. என்னது?
என்னைக்குமே ஏத்துக்காது.
என்னைக்குமே
வேணும்னா வச்சுக்கல, வேண்டாம்னா விட்டுறலாம். அது எனக்கு கட்டாயம் கிடையாது. ஆனால் ஒரு நாளைக்கு நீ சிகரெட் குடிச்சு பழகிட்டீங்க, ஒரு நாளைக்கு பால் காப்பி குடிச்சு பழகிட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சுது, அவ்வளவுதான்
போச்சு. அது டெய்லி.
அது அது அப்படியே தான் வரும்.
இப்ப புரிய வாங்க சாகர், வணக்கம். ஆகையினால இதை புரிஞ்சுக்குங்க. அப்ப சித்தர்கள் எப்படி குகையில இருந்தார்கள் என்பதை முறையாக கண்டுபிடித்த ஒரு வெங்கடேசன். இப்ப அந்த சித்தர்கள் எப்படி குகையில் இருந்தார்கள் என்பதைத்தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லித் தர்றேன். புரியுதுங்களா? மீண்டும் நம்ம 10 மணிக்கு இதை பத்தி பேசுவோம்.
ம்.
சரியா? நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.